Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி நான் பீமா கோல்டில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்த செயின் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த செயின் வந்து ஆல்ரெடி தெரியும், நான் பீமா கோல்ட்லேருந்து ஆஃபர் போடும்போது சில ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப மெலிசான செயின், ரொம்ப லோவஸ்ட்டு வெயிட்டோடு இருக்க செயின். 2 கிராம் 700 மில்லியில் தான் ஆர்டர் பண்ணேன். இப்படி தான் வந்துருந்துச்சு பேக்கேஜ். ஆக்சுவலாக இது வந்து சீக்வல் அப்படின்ற ஒரு ஷிப்பிங் அவங்க தான் வந்து டெலிவரி பண்ணாங்க. ரொம்ப சேஃபாகவே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக வீக்கெண்டான ஆஃபர் போடுறாங்க, இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆஃபர் போடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்போ போடுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி கொடுப்பாங்க. இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப பயமாக இருந்தது. நாங்கள் வீட்டில் வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ கம்மி வெயிட்டில் வந்து செயின் வாங்குற, அது தாங்காது அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. நான் பயந்துகிட்டே தான் ஓப்பன் பண்ணேன். சரி ஓகே, எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வந்து ஓப்பன் பண்ணது. இது ஃபுல் டைட் செக்யூர்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஓப்பன் பண்ணணும். இது நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து இதுக்கு வாங்குறதுக்கான அமௌண்ட்டும் இல்லை. நான் வேறு ஒரு ஜுவல்லை வந்து வெளியில் சேல் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு தான் வந்து நான் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு அதை தான் வந்து வச்சு வாங்கினேன் நான். இது சுத்தமாக கேஷ் இல்லை என்கிட்ட வாங்குறதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசான செயினாக இருக்கும் இது. இங்கே பாருங்கள், ரொம்பவே வந்து மெல்லிசாக இருந்தது. 2.700 மில்லி, அதான் 2.75 கிராம். ஆனால் வந்து ரொம்ப மெலிசான, அந்த ஓரத்தில் வேறு போயிட்டு அது ஸ்டக் ஆனதுனால வரலை, வெளியிலேயே வரல. அதை நான் எடுத்ததுனால அது வளைஞ்சுதா இல்லை எதனாலன்னு தெரியல. ஆனால் வந்து வளைஞ்சிருந்தது. அங்கே பாருங்கள், நான் எடுக்கும் போதே தெரியுது. அது வந்து ஒரு இடத்துல மட்டும் வந்து வளைஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எதுக்குன்னா வந்து பாப்பாக்காக தான் வந்து வாங்கினேன். பிறக்கிற குழந்தைக்கு போடுறதுக்கு அழகாக இருக்கும், பேர் வைக்கும் போது போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் அதுக்காக தான் வாங்கினேன். இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினேன். நான் தாங்குமான்னு தெரியல, ஏன்னா இவ்வளோ மெலிசான செயின் நாங்கள் வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. ரொம்பவே வந்து வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுவே ரொம்ப மைன்யூட்டாக தான் தெரிஞ்சுது. அந்த 916 ஹால்மார்க் நம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவே ரொம்ப மைன்யூட்டாக தான் தெரிஞ்சுது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்து தான். இந்த அமௌண்ட்டுக்கு நான் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்னா வந்து ஒர்த்து தான் கண்டிப்பாக. இது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து வரும் இன்வாய்ஸு, ஓகேங்களா. இந்த பில்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.780 கிராம்ஸ் வந்து இருக்குது. அதுக்கான அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வேஸ்டேஜும் வந்து போட்டிருக்காங்க, 5000 கிட்ட போட்டிருக்காங்க. அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே ப்ரொமோஷனல் ஆஃபர்னு சொல்லிவிட்டு அந்த வேஸ்டேஜ் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கோல்டு காயினாக வாங்குறத விட இது எனக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா காயினாக வாங்கினா கூட நம்ம வந்து வேஸ்டேஜ் எதுனா வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
எதனால் இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு 2 கிராம் காயின் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கான கோல்டு ரேட்டு எனக்கு அன்றைக்கான கோல்டு ரேட்டே வந்து 9,000 ரூபாய், 9,100 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. ஓகேங்களா? எனக்கு அப்புறமா ப்ரைஸ் வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இது ஒரு பீமாவில் ஒரு விஷயம். நீங்கள் முதல்ல பார்க்கும்போது ஒரு ப்ரைஸ் இருக்கும். இப்போ 12 மணிக்கு லாகின் பண்ணுறீங்கன்னா ஒரு ப்ரைஸ் இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ப்ரைஸ் இருக்கும். அதாவது காலைல எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ வேறு ஒரு ப்ரைஸ் இருக்கும். அதனால ஒரு 100 ரூபா, 150 ரூபா கம்மி பண்ணுவாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி வாங்கியிருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே அந்த செயின் யாருன்னா ஆர்டர் பண்ணிட போகிறாங்க, அதுக்கப்புறம் அந்த செயின் இருக்காது. ஏன்னா கம்மியான வெயிட்டில் முதல்ல நிறைய பேர் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதிகமான வெயிட்லாம் வந்து செல் ஆகும். ஸோ அதனால் அந்த அவைலபிளாக இருக்காதுன்றதுக்காக நான் அதிகமாக இருக்கும்போது கூட பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். எனக்கு தெரியும் ரேட் கம்மி பண்ணுவாங்கன்னு, நான் முன்னாடியே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ அந்த 9,018 ரூபா அப்படிங்கிறது வந்து அன்றைக்கான நைட்டு வந்து நான் ஆர்டர் பண்ணும்போது இருந்த ரேட்டு. ஓகேங்களா? கிராஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா 2 கிராம் 780 மில்லி, 3 கிராமுக்கு 20 மில்லி வந்து கம்மியாக இருந்தது. அதுக்கோட ஜுவல்லோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 25,070 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து 4,500 போட்டிருந்தாங்க. இப்போ சும்மா யோசிச்சு பாருங்கள், நான் வந்து ஒரு காயின் வாங்குறேன்னா கூட ஒரு 2% 3% வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கிட்டு வரணும். அதுவும் அன்றைக்கான ரேட்லேருந்து ஒரு 50 ரூபா கம்மி பண்ணுவாங்க. ஜிஆர்டி இல்லை எலைட் அந்த மாதிரி போனால் ஒரு 50 ரூபா, 60 ரூபா கம்மி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 100 ரூபா மேலே கம்மியாகுது. அதே மாதிரி வேஸ்டேஜ் சுத்தமாக கிடையாது. அப்படி பார்க்கும்போது இது நகையாக வாங்குறது நமக்கு நிஜமாவே வந்து ப்ராஃபிட் தான். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் நகையை கடையில் கொடுத்துட்டு அந்த நகைக்கான காசை வந்து அக்கௌண்ட்டில் போட்டு நான் இந்த மாதிரி வந்து நான் வாங்கின காரணமே, ஏன்னா எனக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம எதனா சீட்டு போடுறோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு 11 மாதம் கழிச்சு தான் அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்க முடியும். இது நம்ம இப்போவே வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. அதோட ஜிஎஸ்டி எல்லாமே போட்டது பார்த்திங்கன்னா 887 போட்டிருக்காங்க. 887 ரூபா போட்டிருக்காங்க. அது வேஸ்டேஜ் போட்டதுக்கப்புறமா அந்த ப்ரொமோஷனல் ஆஃபர்னு சொல்லிட்டு அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிடுவாங்க ஜிஎஸ்டி போட்டதுக்கப்புறமா. அப்போ அது நம்ம கோல்டுக்கான அமௌண்ட்டும் ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் ரெண்டும் சேர்த்து தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 25,957 ரூபா, 26,000 வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இது வந்து நான் 26,000 கொடுத்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட் தான். ஆனால் வந்து செயின் ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக பெண்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இது பரவாயில்ல, யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தாட்டில் இருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எப்போ பீமாவில் ஆஃபர் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வெப்சைட் பற்றி எதனா டவுட் இருக்குன்னா ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் உங்கள் எல்லா மெசேஜஸ்க்கும் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? Bye friends, take care, bye bye.